ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 38வது தலைப்பு, தொண்டின் உட்பயன்கள், திருப்பணி. இதனாலெல்லாம் என்ன பெரிய பிரயோஜனம் வந்துவிடப் போகிறது என்று நினைக்கக்கூடாது. ராமாயண அணில் நமக்கெல்லாம் முன்னுதாரணம். அத்தனாம் பெரிய சேதுபந்தத்தில் நாம் அல்ப ஜந்து என்ன பெரிய சகாயம் பண்ண முடியும் என்று அது நினைத்ததா? அது பண்ணின சேவை ராமருக்கு என்ன உபகாரம் பண்ணிற்றோ பண்ணவில்லையோ, அதற்கே பெரிய உபகாரம் பண்ணிவிட்டது. ஸ்ரீராமனின் கருணையை கர ஸ்பரிசத்தை சம்பாதித்து தந்துவிட்டது. இப்படி நாம் என்ன பண்ணி கிழிக்கப் போகிறோம் என்று ஒதுங்கி இல்லாமல் நம்மாலான தொண்டு செய்தால் மற்றவருக்கு நம்மால் நல்லது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நமக்கு ஈஸ்வர பிரசாதம் கிடைத்து சித்த சுத்தி லபித்துவிடும். ராமாயண அனில் மாதிரி 2 பேரை என் லைஃப் டைமில் நினைக்கிறேன். 1944ஆம் ஆண்டு பிப்ரவரியில் காஞ்சிபுரத்தில் காமாட்சிக்கு பெரிசாக கும்பாபிஷேகம் பண்ணின போது திருநெல்வேலியில் ஏதோ சின்ன கடை வைத்திருந்த ஒருவர் என்னால் இதற்கு மேல் பண்ண சக்தி இல்லையே என்று மனசார வருத்தப்பட்டு நீளமாக எனக்கு ஒரு கடிதாசி எழுதி 1 ரூபாய் மணி ஆர்டர் பண்ணியிருந்தார். இதே மாதிரி இளையாத்தாங்குடியில் ரொம்ப பெருசா முதல் சதஸ் 1962 நடைபெற்ற ஆகம சில்ப வியாச பாரத கிராம கலா வித்வத் சதஸ் நடத்தின போது மெட்ராஸிலிருந்து ஒருத்தர் 5 ரூபாய் அனுப்பி வைத்து பெரிய டொனேஷன்களோடு கூட இந்த அல்ப காணிக்கையையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டிருந்தார். பெரிய டொனேஷன் எல்லாம் மறந்து போனாலும் அந்த 1 ரூபாயும் இந்த 5 ரூபாயும் என் மனசை விட்டு போகவே இல்லை. முன்னேயே நான் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி நம்முடைய தானம் தொண்டு இவற்றால் மற்றவர்கள் லாபமடைந்தாலும் அடையாவிட்டாலும் நம்முடைய மனசின் அகங்காரம் நிச்சயமாக குறையும். சங்கமாக எல்லாரும் சேருவதால் சமூகத்தில் நல்ல சௌஜன்யம் உண்டாகும். எல்லாரும் சேர்ந்து குளம் வெட்டினால் அப்போது கொஞ்சம் கொஞ்சம் நம் அகம்பாவத்தையும் வெட்டி எடுக்கிறோம். குளத்தில் ஜலம் வருவதை விட நம் நெஞ்சில் ஈரம் வருகிறதே, அது போதும். இந்த ஈரம் அன்பு, அருள் பரமாத்ம ஸ்வரூபத்தை நாம் உணர்வதற்கு பிரயோஜனமாகும். பகவானிடத்தில் பக்தி வர வேண்டும், அவன் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி வரும்? பரோபகாரம் பண்ணி மனஸ் பக்குவமானால்தான் நிஜ பக்தி வரும், ஈஸ்வரானுகிரகமும் வரும். அனாதை குழந்தைகளின் சம்ரக்ஷணை, திக்கற்ற ஏழைகளுக்கு சேவாசதனம் வைப்பது, பிராணிவதையை தடுப்பது, பசு வளர்ப்பது, பசி கஷ்டம் யாருக்கும் வராமல் உபகரிப்பது என்று இப்படி எந்தெந்த விதத்தில் முடியுமோ அப்படி நம் அன்பை வெறும் பேச்சாக இல்லாமல் காரியத்தில் காட்டினால் பரமேஸ்வரனின் அன்பு நமக்கும் கிடைக்கும். ஈஸ்வரானுகிரகம் எங்கேயும் பிரவாகம் மாதிரி ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நம் மனஸ் கல்லாக இருந்தால் கல்லுக்குள் ஜலம் ஊறாத மாதிரி அனுகிரகத்தை நம்மால் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. அதுவே ஒரு துணியை வெள்ளத்தில் போட்டால் அது தானே விரிந்து ஜலத்தை இழுத்து கொள்கிறது. துணியை வெளியே இழுத்து பிழிந்தால் ஜலம் கொடுக்கிறது. கல் மனசை பரோபகாரத்தில் இப்படி லேசாக துணி மாதிரி ஆக்கி கொண்டால் எப்போதும் நம்மை சூழ்ந்திருக்கிற அனுகிரகத்தை நன்றாக உறிஞ்சி கொள்ளலாம். ஜீவனுக்கு செய்கிற பெரிய உபகாரம் அவனுக்கு கருணாமூர்த்தியான ஈசனிடம் பிடிப்பு ஏற்படுத்தி தருகிற திருப்பணிதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.